நம்மளுடைய ஃபார்மில் கொஞ்சம் கஷ்டமான வேலை அப்படின்னா இந்த பாட்டில் அவ்வளோத்தையுமே ரெண்டாவது கழுவி எடுத்து மீனை போடுறது தான் கஷ்டமான வேலை. ஸோ இதை எப்படி சீக்கிரம் ஈஸியாக பண்ணலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நாம் முதல்ல ஒரு ட்ரில் மிஷினை ஆர்டர் போட்டு வாங்கிக்கிடணும். அது வந்து டைரக்ட் கரண்டில் இல்லாமல் பேட்டரி போட்டு யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு பேசிக் மாடலாக நம்ம வந்து வாங்கிக்கிடணும். எனக்கு இதோட விலை வந்து 1500 ரூபா வந்துச்சு. ரொம்ப நல்லாவே இருக்குது. கிட்டத்தட்ட 2 இல்லை 3 மணி நேரம் உட்காந்து உட்காந்து பாட்டிலை கழுவுறதுக்கு 1500ங்கிறது கொடுக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒர்த்து தான். ஓகே, ஃபஸ்ட் இதில் என்னெல்லாம் இருக்குது, எப்படிலாம் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். ஃபஸ்ட் இதை பற்றி ஒரு கேட்லாக் இருக்குது, அதை எடுத்து பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம மிஷின் இருக்குது, 2 பேட்டரி கொடுத்துருக்காங்க 12 வோல்ட்டு. அப்புறம் சில ஃபிட்டிங்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நமக்கு அந்த ஃபிட்டிங்ஸ் எதுவுமே தேவை கிடையாது. நமக்கு தேவை மிஷினும் இந்த பேட்டரி சார்ஜர் மட்டும்தான். இதை முத முதல்ல கையில் தூக்கி பார்க்கும்போது செம்ம ஃபீலிங்காக இருக்குது, எதையோ சாதித்த மாதிரி. சரி வாங்க, இது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த மிஷினில் நம்மளுடைய ப்ரெஷ்ஷை மாட்டிக்கிடலாம். இந்த ப்ரெஷ்ஷை தான் இவ்வளோ நாளாக கைட்டு வச்சு நாங்கள் பாட்டிலை கழுவிக்கிட்டு இருந்தோம். ஸோ இன்னையிலேருந்து இந்த ப்ரெஷ்ஷை வந்து இந்த கன்னில் மாட்டி கண்ணு மூலமாக நம்ம கழுவ போகிறோம். ஸோ ப்ரெஷ்ஷு மாட்டிட்டு நல்லா டைட்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிடணும். ஓகே, நல்லா டைட்டாக ஃபிட் பண்ணியாச்சு. இதை செக் பண்ணியும் பார்த்துருவோம். சரி, ஃபஸ்ட் எடுத்தும் ஒரு ட்ரையல் பார்த்துருவோம். ஒரு கேனு, இந்த கேனில் எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள். இந்த கேனை எவ்வளோ நேரத்தில் நம்ம கழுவி முடிக்குன்னு பார்ப்போம். இதை உட்காந்து உட்காந்து நம்ம கழுவுறதா இருந்தால் ரொம்ப லேட்டாகும். மிஷினை வச்சு வேலை பார்க்கும்போது எவ்வளோ குயிக்காக முடியுதுங்கிறதையும் பார்க்கலாம், எவ்வளோ க்ளீனிங்காக இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். பரவாயில்ல, நான் நினச்சதை விட குயிக்காகவே வேலையும் முடியுது, க்ளீனும் நல்லாவே இருக்குது. இப்படி இருந்தாலும் எங்களுக்கு போதுமானது தான். மேன் பவராக மிஷின் பவரான்னு வந்தால் நான் மிஷின் பவர் தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா இது நல்லாவே வேலை செய்யுது, எங்களோட வேலையை ஈஸியாக்கிட்டு. ஸோ இதை அப்படியே என்னோடய ஒய்ஃபுக்கு கிஃப்டாக கொடுத்துட்டு போயிருந்தேன். ஏன்னா இந்த க்ளீனிங் ப்ராசஸிங் டிபார்ட்மெண்ட் எல்லாமே என்னோட ஒய்ஃபுக்குள்ளது தான். அவங்க தான் இந்த பாட்டிலிங் டிபார்ட்மெண்ட்டை பார்த்துக்கிடுறாங்க. ஓகே, இந்த மிஷினை வச்சு கழுவுனதுக்கப்புறம் இந்த பாட்டில்லாம் பாருங்கள் எவ்வளோ கிளியராக இருக்குது அப்படின்னு. நம்மளுக்கும் இந்த மிஷினை வச்சு கழுவுனதுனால வேலை பார்க்குற டைமும் ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஸோ இனிமேல் நம்மளுடைய பீட்டா ஃபேமிலியில் இந்த மிஷினும் ஒரு ஆளாக அங்கம் வகிக்கும். ஓகே, நன்றி.